டேய், இவங்களை கொளுத்தணுங்கிறது எதுக்கு தெரியுமாடா? 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த நம்மை, வரலாற்று பெருமை கொண்ட ஒரு இனத்தின் மக்களை, பேரரசனுடைய பேரன் பேத்திகளை, ஆதி மொழி தமிழ், ஆதி மாந்தன் தமிழன், அவனை இந்த திராவிட கட்சி தொடங்கிய காலத்திற்குள்ளே சுருக்குவான்டா. பெரியார், அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, இதுக்குள்ளே தான் சொல்லுவான். இவனுக்கு சிங்காரவேலர் தலைவன் இல்ல, சிவானந்தம் தலைவன் இல்ல, இவனுக்கு அயோத்திதாசன் தலைவன் இல்ல, ரெட்டமலை தலைவன் இல்ல, MC ராஜா தலைவன் இல்ல, ராமசாமி படையாச்சி தலைவன் இல்ல, அவனா கிடையாது, அவனா ஒண்ணு கிடையாது. இந்த செக்கு இழுத்தானே என் பாட்டன், அவன் தலைவன் இல்ல. பாபு சிதம்பரம் தலைவன் இல்ல, அவன் தலைவன் இல்ல. சிறைப்பட்டானே காமராஜ், அவன் தலைவன் இல்ல. சிறைப்பட்டானே தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், அவன் தலைவன் இல்ல. படிக்க வைத்தானே பாமர தலைவன் தாத்தன் காமராஜ், அவன் தலைவன் இல்ல. வடக்கு எல்லைக்கு போராடினானே ம.பொ. சிவஞானந்தம், சிவானந்தம், அவன் தலைவன். ம.பொ. சிவஞானம் தலைவன் இல்ல. தெற்கல்ல மீட்பு போராடி நின்றானே மார்ஷல் நேசமணி, அவன் தலைவன் இல்ல. சிவானந்தம் கிடையாது, சிங்காரவேலன் கிடையாது, எவனும் கிடையாது, இவன் தான் தலைவன்.